Hi friends, welcome to Money Food court Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கதம்ப சட்னி. ஃபஸ்ட்டு அதுக்கு வெங்காயம், பூண்டு, 2 தக்காளி, பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய், புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. கடாய் நல்லா காயட்டும். கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வெங்காயம், சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வெங்காயம் வதங்காதும் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கதம்ப சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய், பூண்டு, புளி. நல்லா வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகாய், காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிக்க எண்ணெய் கொஞ்சம், கடுகு, கருவேப்பிலை பொரிஞ்சதும் சட்னியில் எடுத்து போட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.